வணக்கம், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்னைக்கு வீடியோவில் என்ன பார்க்க போறேன்னா, காலிஃப்ளவர் உருளைக்கிழங்கு ரெண்டையும் வச்சு ஒரு சூப்பரான கிரேவி தான் இன்னைக்கு நான் வந்து செய்ய போகிறேன். இந்த கிரேவி வந்து பார்த்தீங்கன்னா இட்லி தோசை சப்பாத்தி இதுக்கெல்லாம் வந்து தொட்டு சாப்பிட்லாம், ரொம்பவே சூப்பராக இருக்கும். இப்போ வாங்க எப்படி செய்கிறேன்னு பார்க்கலாம். கிரேவிக்கு வந்து வெங்காயம், தக்காளி, காலிஃப்ளவர் இது எல்லாத்தையும் வந்து கட் பண்ணி எடுத்துக்கலாம். காலிஃப்ளவர் பாருங்கள், நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்குது. இப்போ இதெல்லாம் வந்து கட் பண்ணிட்டு காட்டுறேன்.
மிருதுலா, என்ன பண்ணிட்டு இருக்க?
பெரியம்மாவுக்கு ஹெல்ப் பண்ணுறேன்.
பெரியம்மாவுக்கு ஹெல்ப் பண்ணுறியா? கரிஷ்மா, நீ என்ன பண்ணிட்டு இருக்க?
வெங்காயம் வச்சுட்டு.
வெங்காயம் உரிச்சிட்டு இருக்கியா?
எனக்கு ரெண்டு பேர் பற்றி பாப்பா ஹெல்ப் பண்ணுறாங்க.
ம்.
அது போட்டுமா பெரியம்மா?
இல்லை, அது தனியாக வச்சுக்கோ, இங்கே வைக்கலாம்.
பா, ஹெல்ப்பர்ஸ் செம்மையா ஹெல்ப்பர்ஸாக தான் இருக்காங்க.
ஒருத்தர் வெங்காயம் உரிக்கிறாங்க, ஒருத்தர் பூண்டு உரிக்கிறாங்க.
ம்.
அதனால இன்னைக்கு கிரேவி சீக்கிரமா வச்சிடலாம்.
மிருதுலா ஹேர் ஸ்டைலை பார்த்தா எங்கேருந்து எங்கே பண்ணாங்கன்னு தெரிலையே.
யாரு பண்ணி விட்டா?
ஒன்று ஃபஸ்ட்டு வந்து அம்பிகாக்கா பண்ணி விட்டுச்சு, மறுபடியும் அம்மா பண்ணி விட்டுச்சு.
அப்பா, அந்த ஹேர் ஸ்டைலுக்கு ரெண்டு பேரா?
விடுங்க வெங்காயம்.
சூப்பரா இருக்கு. உரிச்சிட்டியா? ஐயோ அப்பா, சூப்பரா உரிச்சிருக்கு பாரு பாப்பா.
வாவ், கட்டுங்க அந்த வெங்காயத்தை.
பாருங்க, எங்க ஹரிஸ்மா உரிச்ச வெங்காயத்தை பாருங்க, தோல் உரிச்சு கொடுத்துருக்குது எங்களுக்கு.
தோல் உரிக்காமல் வெங்காயம் உரிப்பது எப்படி கரிஷ்மாட்டேருந்து கற்றுக்கோங்க.
கிரேவிக்கு தேவையான பொருளெல்லாம் வந்து கட் பண்ணிட்டேன். கட் பண்ணிட்டு அரைக்க வேண்டிய பொருளெல்லாம் வந்து அரைச்சிட்டு வந்துட்டேன். காலிஃப்ளவரை வந்து சுத்தம் பண்ணி வெந்நீரில் மஞ்சத்தூள் சேர்த்து கழுவி எடுத்துட்டு வந்துட்டேன். தக்காளி, வெங்காயம் இதெல்லாமே வந்து அரைச்சிட்டேன். உருளைக்கிழங்கும் வந்து பார்த்தீங்கன்னா நீல வாக்கில் கட் பண்ணி தண்ணியில் போட்டு வச்சிருக்கிறேன். இப்போ வந்து கிரேவி தாளிச்சிடலாம். மண் சட்டி சூடாயிடுச்சு, எண்ணெய் ஊற்றிட்டேன். எண்ணெய் வந்து பார்த்தீங்கன்னா சூடாயிடுச்சு. இதில் வந்து பட்டை, கிராம்பு, சோம்பு, பிரியாணி இலை இது நாளையும் வந்து இப்போ சேர்த்துக்கலாம்.
அம்மா, உங்கள் ஹெல்ப்பர்லாம் காணும்.
என்னோட ஹெல்ப்பர்லாம் வந்து ஹெல்ப் பண்ணி ஹெல்ப் பண்ணி ரொம்ப டயர்டாயிட்டாங்க. அங்கே உட்காந்துருக்காங்க பாரு ரெண்டு பேரும்.
ரெண்டு பேரும் அடுத்து இப்போ ஈட்டிங்க்கு வெயிட்டிங், ஈட்டிங்க்கு வெயிட்டிங் டைமிங். கரிஷ்மா தான் சோர்ந்தே போயிட்டு ஹெல்ப் பண்ணிட்டு.
அது வெங்காயம் உரிச்சே சோர்ந்து போயிட்டு பாப்பா.
ஆ, சூப்பராக வெங்காயம் உரிச்சிச்சு கரிஷ்மா.
வெங்காயம் உரிச்சதுல கண்ணே எரிஞ்சிருச்சான்.
ம்.
பட்டை வகையெல்லாம் பொரிஞ்சிருச்சு. இப்போ வந்து பச்சை மிளகாய் சேர்த்துக்கலாம். பச்சை மிளகாய் வதங்கிருச்சு. இப்போ அது கூட வந்து வெங்காயம் அரைச்சி வச்சிருக்கிறேன். இப்போ இதையும் சேர்த்து எண்ணெயிலே வதக்கி விட்டுறலாம்.
கரிஷ்மா, நீ உரிச்ச வெங்காயம் தான் இப்போ வதங்கிட்டு இருக்கு. வெங்காயம் எல்லாம் வதங்கிருச்சு. இப்போ அது கூட வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்துக்கலாம். இஞ்சி பூண்டு பேஸ்டோட பச்சை வாசனை போகிற அளவுக்கு நம்ம வந்து வதக்கி விட்டுறலாம். இஞ்சி பூண்டோட பச்சை வாசனை போயிடுச்சு. இப்போ வந்து அரைச்சி வச்சிருக்கிற தக்காளியை சேர்த்துக்கலாம். பெரிய சைஸில் ஒரு 3 தக்காளி எடுத்து பேஸ்ட்டாக அரைச்சி வச்சிருக்கிறேன், இதையும் சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா கலந்து விட்டுட்டு இப்போ தக்காளியோட பச்சை வாசனை வந்து போகிற அளவுக்கு நல்லா வந்து வதக்கி விட்டுடலாம். வெங்காயம் தக்காளி வந்து நம்ம கட் பண்ணி சேர்க்கறத விட இந்த மாதிரி வந்து அரைச்சி பேஸ்ட்டாக சேர்த்துக்கிட்டோம்னா கிரேவி வந்து நல்லா திக்காக இருக்கும், நல்லா டேஸ்ட்டாகவும் இருக்கும். பாருங்க, எல்லாமே வந்து நல்லா வதங்கிருச்சு. இப்போ வந்து மசாலா சேர்த்துக்கலாம். மஞ்சள் தூள், மல்லித்தூள், கரம் மசாலா, இது வந்து மிளகாத்தூள், ஜீரகத்தூள். இப்போ இது எல்லாத்தையும் சேர்த்துடலாம். சேர்த்து நல்லா கலந்து விட்டுறலாம். இந்த மசாலாவோட பச்சை வாசனை வந்து போகணும்.
கரிஷ்மா, வாசம் வருதா பெரியம்மா சமைக்கிறது?
கரிஷ்மா தான் ரொம்ப ஆவலா இருக்கு.
ம். கரிஷ்மா, பாவாடை அழகா இருக்கு.
மசாலாவோட பச்சை வாசனையும் போயிடுச்சு. இப்போ நம்ம வந்து காலிஃப்ளவர் சேர்த்துக்கலாம். காலிஃப்ளவர் வந்து நல்லா கழுவிட்டு எடுத்து வச்சிருக்கிறேன். அது கூடவே உருளைக்கிழங்கையும் வந்து சேர்த்துடலாம். நான் வந்து உருளைக்கிழங்கு தோலோட தான் சேர்த்துருக்கிறேன். நீங்கள் வேணா தோலை சீவிட்டு அதுக்கப்புறமா கூட சேர்த்துக்கோங்க. இப்போ சேர்த்து நல்லா கலந்து விட்டுடலாம். இந்த மசாலாவோட காலிஃப்ளவர் உருளைக்கிழங்கு ரெண்டும் வந்து நல்லா மிக்ஸ் ஆகணும். அந்த அளவுக்கு வந்து நல்லா கலந்து விட்டுடலாம். நல்லா கலந்து விட்டுட்டேன். இப்போ வந்து கிரேவிக்கு தேவையான அளவு தண்ணி சேர்த்துக்கலாம். இப்போ அது கூட வந்து உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு சேர்த்து நல்லா கலந்து விட்டுட்டு மூடி வச்சிடலாம். இப்போ நல்லா வந்து கொதிக்கட்டும். நம்ம கிரேவி வைக்கிறதுனால தண்ணி வந்து கம்மியாக சேர்த்துக்கிட்டாலே போதும். கிரேவி பாருங்க, ரொம்ப சூப்பராக வந்து கொதிச்சிட்டு இருக்குது. நல்லா கலந்து விட்டுட்டு திறந்தே வச்சிடலாம். இன்னும் கொஞ்ச நேரம் வந்து நல்லா கொதிக்கட்டும். கிரேவி வந்து ரொம்ப சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. காலிஃப்ளவர் உருளைக்கிழங்கு எல்லாமே வந்து நல்லா வெந்துருச்சு. இப்போ கடைசியாக வந்து கொத்தமல்லி தழை தூவிக்கலாம்.
கொத்தமல்லி தழை சேர்த்து நல்லா வந்து கலந்து விட்டுறலாம். ரொம்ப சூப்பரான காலிஃப்ளவர் உருளைக்கிழங்கு கிரேவி வந்து ரெடி ஆயிடுச்சு. பாருங்க, சூப்பரான உருளைக்கிழங்கு காலிஃப்ளவர் கிரேவி வந்து ரெடி ஆயிடுச்சு. பார்க்கறதுக்கே எவ்வளோ சூப்பராக இருக்குன்னு பாருங்க. வாசமும் பார்த்தீங்கன்னா நல்லா கம கமன்னு வாசனையாக இருக்குது. இந்த கிரேவி வந்து இட்லி தோசை சப்பாத்தி மூணுக்கும் வந்து தொட்டு சாப்பிடலாம். ரொம்பவே சூப்பராக இருக்கும். அப்புறம் சுடு சாதத்து கூட பசஞ்சு சாப்பிட்டாலுமே நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இன்றைக்கி நான் வந்து பார்த்தீங்கன்னா தோசைக்கு தான் வந்து இந்த கிரேவி வந்து வச்சிருக்கிறேன். இப்போ கிரேவி வந்து ரெடி ஆயிடுச்சு. அடுத்து வந்து சூடாக தோசை ஊற்றி கொடுக்க போகிறேன் எல்லாருக்கும். டெய்லி வந்து சட்னியை வச்சு சாப்பிடாம இந்த மாதிரி வந்து கொஞ்சம் வித்தியாசம் வித்தியாசமாக செஞ்சு கொடுத்தோம்னா வீட்டில் உள்ளவங்களும் வந்து விரும்பி சாப்பிடுவாங்க. கண்டிப்பாக நான் செஞ்சது மாதிரி நீங்களும் ஒரு தடவை வந்து செஞ்சு பாருங்கள். செஞ்சு சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட்ஸில் வந்து சொல்லுங்கள். இந்த வீடியோ வந்து பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இப்போ தான் நம்மளோட சேனலை வந்து ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனே வந்து கிளிக் பண்ணிடுங்க.